தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இதான் பசலிக்கீரை. பாருங்கள், இந்த பசலியை பாருங்களேன். இந்த பசலியை பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இந்த பசலியை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது வந்து வயிறு புண்ணாத்துறதுக்கு, வயிறு சுத்தப்படுத்துறதுக்கு, மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பசலி. இந்த பசலிக்கீரை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த பசலியை பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். இந்த பசலியை பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ எல்லா கடைகளையும் இந்த பசலிக்கீரை கிடைக்கிது. கண்டிப்பாக அது வாங்கி செஞ்சு சாப்பிட்றீங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சர் வராது, வயிறு புண்ணெல்லாம் சுத்தப்படுத்தும், தொண்டை புண்ணு, வயிறு புண்ணு சுத்தப்படுத்தும். கண்டிப்பாக அது வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம செய்வோமே இதை பாருங்கள். ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுட்டோம். இதில் வெங்காயம் வதக்கி, இதிலே இந்த சட்டிலே வெங்காயத்தை வதக்கி இதில் மாற்றிக்கிட்டோம். மாற்றி வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? 2-3 இதுக்கு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பு இதில் போட்டுருக்குறோம். பருப்பு வேக வச்சு பாருங்கள், பருப்பு பாருங்கள் முக்கால் வேக்காட்டில் வச்சுருக்குறோம். இதில் பாருங்கள், சாம்பார் பொடியும் கொஞ்சம் ஜீரக பொடியும் போட்டிருக்கோம். ஏற்கனவே பருப்பில் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள்லாம் போட்டோம், அதனால் இதை இப்படி போட்டிருக்கோம். இப்போ இந்த கீரையை பாருங்கள், இந்த கீரையை எடுத்து, இந்த பசலைக்கீரை எடுத்து இதை சேர்த்துருவோமே. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பசலைக்கீரை. வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதே கொஞ்சம் நேரம் மூடி வேக விட்டுறணும். பாருங்கள், அருமையான பருப்பு பசலி கூட்டு செஞ்சுருக்கோம். இது சாதத்துக்கு, தோசை, இட்லிக்கு, காலையிலக்கு எல்லாத்துக்குமே, காலையில் என்ன சாப்பாடு செய்கிறோமோ சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். இது மாதிரி எல்லா கீரையும் ஒதுக்காதீங்க. எந்த கீரை கிடைச்சாலும் கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க வாங்கி. பாருங்க, அருமையான பசலி கூட்டு. இப்போ வந்து நம்ம இந்த ஆனியன் தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், இதை எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு இதுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, இது போதும். ஆனால் ரொம்ப எண்ணெய் செலவாகாது. இது மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப எண்ணெய் செலவாகாது. எண்ணெய் நிறையா சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், எண்ணெய் ரொம்ப செலவாகாது. பாருங்கள், அருமையான பருப்பு பசலி கூட்டு. தண்ணியெல்லாம் வைக்காமல் இப்படி வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் சட்னி ஒரு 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 சட்னி வச்சு இந்த கீரையை சைடில் வச்சா போதும் காலையிலைக்கு. பாருங்கள், அருமையான கூட்டு. இப்போ மூடிடுவோம், ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. தமிழ் வணக்கம்.